எங்கள் தினசரி அப்பம். விடியற்கால வெளுப்பைப் போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து. ஏசாயா ஐம்பத்தெட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, உங்கள் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும், உங்கள் வாழ்வு தழைக்கும். ஆண்டவர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். உங்களுடைய அங்கலாய்ப்பைக் காண்கிற ஒருவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். கலங்காதீர்கள், நம்பிக்கை இழந்து போகாதீர்கள். உலர்ந்து போன உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் உயிர்ப்பிக்கப் போகிறார். எல்லாமே முடிந்து போனது, என்னுடைய வாழ்க்கை வெட்டி போடப்பட்ட மரத்தைப் போல் இருக்கிறேன், இனி எனக்கு நம்பிக்கையே இல்லை, இனி துளிர்க்குமா என்று புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்களா? கலங்காதீர்கள், உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவார். பிரியமானவர்களே, நாறிப்போன லாசருவை மீண்டும் துளிர்விட செய்த நமது ஆண்டவர் உங்களுடைய வறண்ட வாழ்வும் துளிர் விடும்படி செய்வார். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையைக் காண்பீர்கள்.